அண்ணன் பெருந்தன்மையோட விட்டு கொடுத்ததுனால தான் அவர் கெட்டு போகாமல் இருக்கிறாரு. அவர் வந்து சரி அண்ணா தேசிய அண்ணாமலை கேட்டாரு, எடப்பாடி பழனிசாமி ஆள் விட்டுருக்காரு, அவைத்தலைவர் த தமிழ் மகன் ஹுசேன் கையெழுத்துல போட்டு பண்ணட்டும்னு சொல்லி அப்பவும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய கருத்தை கேட்டுதான் அந்த இரட்டை இலை சின்னம் கொடுக்கப்பட்டது. நீங்க நல்லா புரிஞ்சிருங்க, சும்மா ஒன்றும் கொடுக்கல. அண்ணன் ஓபிஎஸ் அவர்களையும் ரெண்டு பேரை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை படிச்சீங்கன்னா ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு கேட்டு தான் அந்த ரெட்டையில கொடுக்கணும்னு அப்போ கொடுத்தாரு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள், அதை கூட விட்டு கொடுத்தாரு. ஆனா இன்றைய சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமியால முடியல, இல்ல அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் ஒருத்தரை நிப்பாட்டுறாரு, நான் நிக்கிறேன் சொல்லி வந்தால் எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். சின்ன முடங்கினாலும் பிரச்சனை இல்லை, விட்டு கொடுக்க மாட்டார். அப்படி ஒரு சூழ்நிலைக்கு போக வேண்டாமங்கிறனால அமைதி காக்கிறார் அண்ணன் ஓபிஎஸ். நாளைக்கு சின்ன முடங்கிட்டுன்னு வைங்களா, மீட்டெடுக்க பயங்கர கஷ்டம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் மீட்டெடுக்க முடியாது நம்ம ஒன்றிணையாமல். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைய கூடாதுன்னு சொல்றதுல ரொம்ப தீவிரமா இருக்காரு. அப்போ நீங்க வந்து சின்ன இப்போ முடக்கப்பட்டால் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய ஒரே கருத்து, சின்ன முடக்காமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கழக ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் சின்னம்ங்கிறத தேர்தல் ஆணையம் உறுதிப்படுத்தணுங்கிறதுல அண்ணன் அந்த விஷயத்துல காய் நகர்த்துறாரு. நல்லா புரிஞ்சிருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் காலாவதி ஆகவில்லை.